இந்த திட்டம் முதன் முதலில் வடிவெடுத்தது அமெரிக்கா நாட்டில் இருக்கிற சிக்காகோ நகரத்தில்தான் இதை ஆரம்பித்தார்கள். ஆனால் இன்றைக்கு அங்கே சில இடங்களிலே செய்கிறார்களா இல்லையா என்று தெரியவில்லை. ஆனால் மனித உரிமையை கொண்டாடுகிற நாட்கள் எல்லா நாடுகளிலும் இந்த தினம் கொண்டாடப்படுகிறது. இந்த தினத்தை திராவிட முன்னேற்றக் கழகம் ஆரம்பத்திலே இருந்து தொழிலாளர்கள் பால் அதிக அக்கறை கொண்ட இனம். எனவே இந்த இயக்கம் வளர்ச்சியில் அதோடு ஒன்றி வளர்ந்த ஒரு இயக்க ஒரு பிரிவு தொழிலாளர் சங்கங்களாகும். எனவே திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையில் எங்களுடைய தொழிற்சங்க பிரிவு தொழிலாளர் வர்க்கத்துக்காக நீண்ட நெடுங்காலம் போராடி பல்வேறு தியாகங்களை செய்து பல வெற்றிகளை பெற்றிருக்கிறது. எனவே அப்படிப்பட்ட ஒருவருக்கு எப்படியாவது ஒரு நினைவு சின்னத்தை வைக்க வேண்டும் என்று சட்டமன்றத்திலே பலர் கேட்டபொழுது தலைவர் அவர்கள், நான் நான் அப்பொழுது பொதுப்பணித்துறை அமைச்சர், என்னிடத்திலே ஒரு சின்ன காகிதத்தில் இப்படி ஒரு துப்பாக்கியை தலைகீழாக படம் போட்டு இதை போல் ஒன்றை செய்து காட்டு என்று சொன்னார்கள். மூன்று தினங்களில் இந்த அடையாளத்தை உருவத்தை நாங்கள் உருவாக்கி காட்டினோம். அவரே வந்து பார்த்தார். ஆக இன்றைய தினம் ஒரு தொழிலாளர் வர்க்கத்தினுடைய உரிமை வரலாற்று வடிவாக இந்த சின்னம் அமைந்திருக்கிறது என்பது பாராட்டுக்குரியது.
சார், காவிரி நீரை மறுபடியும் திறந்துவிட முடியாதுன்னு கர்நாடக அரசு வலியுறுத்தி மீண்டும் வலியுறுத்திட்டே இருக்காங்க. தமிழ்நாடு அரசுடைய நடவடிக்கை என்னவா இருக்கு?
என்னைக்காவது கர்நாடக அரசு நாங்கள் தண்ணீர் திறந்து கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்களா? இல்லை. அதிகமான தண்ணீர் இருக்கிற பொழுதும் அதே பாட்டு தான், குறைவாக தண்ணீர் இருக்கும்போது அதே பாட்டு தான். காவேரியுடைய வாட்டர் மேனேஜ்மெண்ட் போர்டு திறந்து விடு என்று சொன்ன பிறகும் திறக்க மாட்டேன் என்று சொல்கிறார்கள். ஆகையினாலே மத்திய அரசை மதிக்காமல் இருப்பது கர்நாடக அரசு. இது கேள்வி கேட்க வேண்டியது உச்ச நீதிமன்றம், அதை நாடுவோம்.
சார், இப்போ மே தினத்தை முன்னிட்டு சார், இப்போ மத்திய அரசு வந்து தொடர்ந்து தமிழக அரசு புறக்கணிச்சிட்டு இருக்காங்க சார்.
யாரு? ஆ, அதெல்லாம் அன்றைக்கே வாங்கியாச்சு. நான் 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 தான் பேசணும் அன்றைக்கி.
கீழே ஒயர் இருக்குது, ஒயர் இருக்குது.
ஆ ஆ யார் புறக்கணிச்ச? அவங்களும் பண்ணாமல் இருந்து நாங்கள் என்ன பண்ணுறது? நாங்களும் பண்ணாமல் நாங்கள் பண்ண.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.